ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு கருத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி கதை மூலிமா நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு வயலில் ரெண்டு பேரும் உழுதுட்டு இருக்கிறாங்க, வயலை உழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மன்னன் வந்து நகர்வலம் வராரு, மாறுவேடத்தில் வராரு. அதில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா வந்து, மன்னா நீ என்னைக்கு தான் என்னை பார்ப்ப, எனக்கு வந்து என்னைக்கு தான் பொண்ணும் பொருளும் கொடுப்ப, நான் நல்லா இருப்பேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே வந்து அந்த நிலத்தை உழுதுட்டு இருக்கிறாரு. மன்னனுக்கு ஆச்சரியமா போடுறது, என்னன்னா மன்னனை இவன் வந்து கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே அப்படி அந்த பக்கம் போகிறாரு. அந்த பக்கம் இன்னொரு மனிதன் வந்து நிலத்தை உழுதுட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வானத்தை பார்த்து என்ன சொல்றாரு, இறைவா எனக்கு எப்போதான் நீ என்னை பார்ப்ப, எனக்கு எப்போதான் பொண்ணு பொருள் கொடுப்ப இறைவா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்டுட்டே வந்துட்டு அவர் நிலத்தை உழுதுட்டு இருக்கிறாரு. மன்னன் இங்க திரும்பி இந்த பக்கம் வந்துடுறாரு. வந்துட்டு என்ன சொல்றாரு, என்ன கேட்கிறாருன்னா, இவர்கிட்ட இந்த நிலத்தை விடுறாரு இல்லையா, அவர்கிட்ட கேட்கிறாரு, என்ன நீ மன்னான்னு கேட்டுட்டு இருக்கிற, மன்னன் எப்படி உனக்கு கொடுப்பாரு? இல்லைங்க, என்னைக்காவது ஒரு நாள் நான் ஏதாவது சாகசம் செய்ய மாட்டேனா, எனக்கு வந்து மன்னன் பொன் பொருள் கொடுக்க மாட்டாரா, அதை வச்சு நான் வந்து என் குடும்பத்தை முன்னேற்ற மாட்டேனா அப்படிங்கிறதுல தான் நான் வந்து மன்னனை வந்து நான் நினச்சி தினமும் நினச்சி நினச்சி நான் வந்து நிலத்தை உழுதுட்டு இருக்கிறேன், என்கிட்ட இருக்கிற அந்த காணி நிலத்தை உழுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிடுறாரு. அந்த பக்கம் போய் அவர்கிட்ட கேட்குறாரு, அந்த மனிதர்கிட்ட. அவர் வந்து என்ன நீ இறைவனை கூப்பிடுற, இறைவன் எங்கேருந்து வருவார் அப்படின்னா, இல்லைங்க என்னைக்காவது ஒரு நாள் என்னோட கஷ்டத்தை இறைவன் பார்ப்பாரு, அப்போ வந்து எனக்கு பொன் பொருள் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறதுனால தான் அதை வச்சு நான் வந்து என் குடும்பத்தை முன்னேற்றுவேன் அப்படிங்கிறதுனால தான் நான் இறைவனை கூப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு வந்து மன்னன் போயிடுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா காவலாளியை விட்டு அந்த ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வா, அந்த இரண்டு விவசாயிகளையும் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அழைச்சிட்டு வந்து அங்கே வந்து தடபடலாம் வந்து விருந்தெல்லாம் பண்ண சொல்றாரு மன்னன். நல்லா விருந்தெல்லாம் பண்ணி ரெண்டு பேருக்கும் விருந்தெல்லாம் கொடுத்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்து பரிசு பொருட்கள் கொடுக்குறாரு. ரெண்டு பேருக்குமே வந்து பரங்கிக்காய். இவருக்கு வந்து இந்த மன்னன் காப்பாற்றணும்னு நினைக்கிற விவசாயிக்கு வந்து என்ன செய்யறாரு, பெரிய பரங்கிக்காய் நிறைய வந்து பொன், அதாவது நிறைய வந்து பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் கொடுக்குறாரு. அவருக்கு வந்து இந்த கடவுள் காப்பாற்றுவார் அப்படிங்கிற விவசாயிக்கு வந்து வெறும் பரங்கிக்காய் மட்டும் கொடுத்துட்றாரு. சரின்னு ரெண்டு பேருமே அதை வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி மன்னன் வந்து நகர்வலம் வர்றாரு மாறு வேடத்துல. இந்த விவசாயி இருக்கார் இல்லையா, மன்னன் காப்பாற்றுன்னு நினைக்கிற விவசாயி வந்து என்ன பண்றான், ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து மன்னன் கேட்குறாரு, நீ வந்து அன்னைக்கு மன்னன்ட்ட வந்து பரங்கிக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தில்ல, ஏன் நீ இந்த நிலைமையில உட்காந்துருக்க, என்ன பெரிய ஆளா ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க, நான் வந்து எனக்கு மன்னன் ஒரு பரங்கிக்காய் கொடுத்தாரு, அந்த பரங்கிக்காய் என்ன பண்ண 5 வெள்ளிக்கு நான் வந்து இன்னொருத்தட்ட வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா மன்னனுக்கு தூக்கி வாரி போடுது. அடே மூடா, நான் தாண்டா மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் அதில் பொண்ணு பொருள் வைரம் எல்லாமே வச்சிருந்தேனே, அதை நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்றாரு. மன்னா என்னை மன்னிச்சிருங்க, நான் பார்க்கல, அந்த 5 வெள்ளிக்கு நான் வந்து அந்த பரங்கிக்காயை விற்றுட்டேன், அதனால தான் என் நிலைமை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மன்னனுக்கு கோவம், திட்டிட்டு போயிடுறாரு. அந்த பக்கம் போகிறாரு. அந்த பக்கம் போனோன்னே அங்கேயே அதே நாட்டில் என்ன பண்ணுறாரு, அந்த கடவுள் காப்பாற்றுறாருன்னு சொன்னார்ல, அவர் வந்து பெரிய பணக்காரராகி எல்லாருக்கும் வந்து ஏழைகளுக்கெல்லாம் உணவு வழங்கிட்டு இருக்கிறாரு. நகர வளத்தில் போன மன்னனை பார்த்து நீங்கள் வாங்க உணவு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும், நீ எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆன அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் கேட்குறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து 5 வெள்ளிக்கு வந்து ஒரு பரங்கிக்காய் விற்றாரு மன்னா, அதை நான் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து அறுத்துட்டு நம்ம வந்து ஏதாவது வியாபாரம் பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தா உள்ளே வந்து பொண்ணு பொருள் வைரம் வைடூரியம் எல்லாமே இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து கடவுள் எனக்கு வந்து அந்த விவசாயி மூலமாக எனக்கு கொடுத்தது அப்படின்ட்டு தான் நான் வந்து அதையெல்லாம் விற்றுட்டு இன்றைக்கி நான் பெரிய பணக்காரனாக ஆகிட்டேன். அதனால ஏழைகளுக்கு எல்லாருக்கும் வயிறார நான் உணவு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னது மன்னனுக்கு வந்து அப்படியே என்ன ஆயிட்டுனா ஒரு மாதிரி ஆயிட்டு, கஷ்டமாயிட்டுது. ஓ, கடவுள் வந்து கரெக்ட் தான், கடவுள் நம்பிக்கை வந்து என்றைக்குமே நம்மளை காப்பாற்றும். மன்னன் அப்படிங்கிறவங்க மன்னன் இருக்கிற நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் தான் மக்களை காப்பாற்ற போகிறோம், அதுக்கப்புறம் யாரோ வர போகிறாங்க. ஆனால் கடவுள் வந்து என்றைக்குமே எல்லாரையுமே காப்பாற்றக்கூடியவர், அவரை நம்பினா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தன்னுடைய தவறை உணர்ந்து என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுறாரு மன்னன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்படின்னாக்கா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுள்கிட்ட நம்ம நம்பிக்கை வச்சோம், மனிதர்கள்ட்ட நம்பிக்கை வைக்கலாம், நம்ம அதை விட நம்ம கடவுள்கிட்ட வைங்களேன். மனிதர்கள் மூலமாக வந்து கடவுள் எப்பயுமே நம்மளை காப்பாற்ற தயாராக இருக்கிறாரு. அதை நம்ம தான் உணர்றது கிடையாது. நமக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் கவலை அப்படிங்கும்போது கடவுள்கிட்ட நீங்கள் சொல்லி அழுங்களேன், கடவுள் அடுத்தவங்கள சொல்லி சிரிக்க மாட்டார் இல்லையா? நம்ம கண்ணீரை எப்படி துடைக்கலாம் அப்படின்னு தான் வந்து அவர் பார்ப்பார். யார் மூலியமாக துடைப்பார், மனிதர்கள் மூலமாக துடைப்பார் இல்லையா? இதனால் வந்து கடவுள் நம்பிக்கை வந்து பெரிய ஒரு விஷயமா நம்ம வந்து மனதில் எடுத்துக்கிட்டு கடவுள் நம்பிக்கை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறத இன்று ஒரு இளந்தளிரோட ஒரு கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.